Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, மார்க்கெட் வந்து ஓவராலாக எப்படி முடிச்சிருக்கு, அடுத்ததாக I T C டிமெர்ஜரோட முதலீட்டாளர்களுடைய அடுத்த நடவடிக்கை என்ன, TATA CHEMICALS வந்து தொடர்ந்து ரெண்டு ட்ரேடிங் செஷனில் ஏறிட்டு இருக்கு, அதுக்கு என்ன காரணம், செபி வந்து அப்ரூவல் கொடுத்த ஐபிஓ என்ன, ரிலையன்ஸ் பவர் பங்குகள் வந்து இன்னைக்கு திடீர்னு உயர்வுக்கு காரணம் என்ன, இந்த செய்திகள்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அது இல்லாமல் Share market சம்மந்தமாக வேறு ஏதாவது செய்திகள் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் எங்களுக்கு வீடியோ போடுறதுக்கும் ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஓவராலாக மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஓரளவு வந்து ஓரளவு வந்து பாசிட்டிவில் தான் முடிஞ்சிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா zero point two five percentage வந்து இன்றைக்கி ஏறி இருக்கு. க்ளோஸ் ஆன டேட்டா பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு. சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா zero point two zero percentage வந்து கெயின் ஆயிருக்கு. க்ளோஸ் ஆன டேட்டா பார்த்தீங்கன்னா எழுபத்தாறாயிரத்தி அறுநூற்றி ஆறில் க்ளோஸ் ஆயிருக்கு சென்செக்ஸ். நிஃப்டி பேங்க் பார்த்தீங்கன்னா zero point three eight percentage வந்து இன்னைக்கு கெயின் ஆயிருக்கு. அதாவது நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சில் க்ளோஸ் ஆயிருக்கு. Nifty I T zero point zero five percentage வந்து கெயின் ஆயிருக்கு. பிஎஸ்சி ஸ்மால் கேப் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நல்ல ஏற்றம், அதாவது one point zero six percentage வந்து கெயின் ஆயிருக்கு. எஃப்என்டோவில் மோஸ்ட் ஆக்டிவ் ஸ்டாக்ஸாக இருந்த ஸ்டாக்ஸ் எதுனா H D F C bank, I C I C I bank, Tata Motors, Vodafone Idea. அடுத்ததாக எஃப்ஐடிஏ ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எஃப்ஐ பார்த்தீங்கன்னா மைனஸ் நூற்றி பதினோரு கோடிக்கு வந்து நெட் செல்லர்ஸாக இருந்திருக்காங்க. டிஐ பார்த்தீங்கன்னா பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு கோடிக்கு நெட் பர்ச்சேஸராக இருந்திருக்காங்க. ஓரளவு வந்து நம்ம மார்க்கெட்டை வந்து பேலன்ஸ் பண்ணிகிட்டே வராங்க. TATA CHEMICALS பார்த்தீங்கன்னா எங்களுடைய ரேடாரில் இருக்குது. இந்த ஸ்டாக்கு கடந்த ரெண்டு ட்ரேடிங் செஷனில் கொஞ்சம் உயர்ந்துட்டுருக்கு. இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா TATA CHEMICALS வந்து அந்த சோடா ஆஸ் இஷ்யூனால வந்து கன்சல்டேஷனில் தான் இந்த ஸ்டாக் வந்து இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு ரெண்டு ட்ரேடிங் செஷனில் வந்து டா TATA CHEMICALS ஸ்டாக் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஏறிட்டே போகுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா அதோட எக்ஸ் எக்ஸ் டிவிடெண்ட் டேட்டு வந்து இல்லை, அதனால அதாவது ஜூன் பன்னெண்டாம் தேதி தான் இன்னைக்கு எக்ஸ் டிவிடெண்ட் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் one point three one percentage வந்து உயர்ந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி புள்ளிகளில் போயிட்டுருக்கு. அதாவது டிவிடெண்ட் எவ்வளோ தராங்கன்னா ஒரு ஒரு ஷேருக்கு வந்து பதினஞ்சு ரூபா வீதம் வந்து ஒரு டிவிடெண்ட் வந்து தராங்க. அதோட எக்ஸ் டிவிடெண்ட் டேட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜூன் பன்னெண்டு, அதாவது ஏப்ரல் இருபத்தொம்பதாம் தேதி அன்னைக்கு டிமேட் அக்கௌண்ட்டில் உங்ககிட்ட எவ்வளோ ஷேர் இருக்கோ அந்த கணக்குப்படி தான் ஒரு ஷேருக்கு வந்து பதினஞ்சு ரூபா வீதம் வந்து டிவிடெண்ட் வந்து TATA CHEMICALS வந்து தர போகிறாங்க. இந்த காரணத்தினால செவ்வாய்க்கிழமை ஜூன் பதினொன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா டாடா கெமிக்கல்ஸோட பங்கு விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி மூணு ரெண்டு சதவீதம் உயர்ந்து ஆயிரத்தி நூற்றி பதினொன்றில் க்ளோஸ் ஆச்சு. அதில் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இன்று பங்கு விலை வந்து ஒன்றரை பர்சன்ட் மேலே உயர்ந்திருக்கு. அடுத்ததாக செபி அப்ரூவல் கொடுத்த ஐபிஓ என்னன்னா ஓலா எலக்ட்ரிக் ஐபிஓ. இந்த ஐபிஓ பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடிக்கு வந்து ஐபிஓ வந்து வெளியிட போகிறதா ஒரு செய்தி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஐபிஓ என்ன தயாரிக்கிறாங்களா, மின்சார வாகன தயாரிப்பு நிறுவனமான ஓலா எலக்ட்ரிக் நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடியை வந்து சந்தையில் திரட்ட வந்து இந்த ஐபிஓ வந்து வெளியிட போகிறதா ஒரு செய்தி வெளியாயிருக்கு. அதாவது மின்சார வாகன தயாரிப்பு நிறுவனமான ஓலா எலக்ட்ரிக் நிறுவனம் பார்த்தீங்கன்னா செபியிடம் வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடிக்கு வந்து ஐபிஓ வெளியிட போகிறதா ஒரு அனுமதி பெற்றிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா புதிதாக வந்து ஐயாயிரத்தி ஐநூறு கோடியும் ஓஎஃப்எஸ் மூலயமா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடியும் வெளியிடப்பட போகிறதா ஒரு செய்தி சொல்கிறாங்க. இந்த ஐபிஓ பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக விவாதம் நடைபெற்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போதான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. இருபது ஆண்டுக்கு மேலாக இந்தியாவில் ஒரு ஆட்டோமொபைல் உற்பத்தியாளரின் முதல் ஐபிஓ வந்து இதுதான். இந்தியாவில் முதல் எலக்ட்ரிக் நிறுவனம் ஐபிஓ வந்து இதுதான். இதை எதிர்பார்த்து வந்து மக்கள் வந்து நீண்ட நாட்களாக காத்து இந்த ஐபிஓ மூலம் திரட்டப்பட நிதியை பார்த்தீங்கன்னா ஜிகா ஃபேக்டரி திட்டத்திற்கு யூஸ் பண்ண போகிறதாகவும் கடனை வந்து திருப்பி செலுத்த பயன்படுத்த யூஸ் பண்ண போகிறதாகவும் ஒரு செய்தி சொல்கிறாங்க. அது இல்லாமல் இந்த பணம் வந்து சில முக்கிய செலவுக்கும் பயன்படுத்தப்படும்னு ஒரு செய்தி சொல்கிறாங்க. இது இல்லாமல் இந்த ஐபிஓ மூலம் வரக்கூடிய பணத்தை வந்து ஓலா எலக்ட்ரிக் நிறுவன ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டிற்கு செலவிட போகிறதாகவும் ஒரு டேட்டா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஐபிஓ வந்து என்ன தயாரிக்கிறாங்கன்னா மின்சார ஸ்கூட்டர்களை வந்து தயாரிக்கிறாங்க. இந்த நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா சாஃப்ட் பேங்க் மற்றும் டெமோசெக் போன்ற பெரிய முதலீட்டாளர்கள் வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அதன் விற்பனையை தொடங்கியது. அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சுமார் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் த்ரீ லட்சம் யூனிட்டுகளை விற்பனை செய்துள்ளது. இந்த பவிஷ் அகர்வாலில் ஓலா எலக்ட்ரிக் நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா சுமார் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி நஷ்டத்தை வந்து சந்தித்தது. இது வந்து முந்தைய லாஸை விட கிட்டத்தட்ட இரு மடங்காகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி நாலு புள்ளி ஒரு கோடிக்கு வந்து நஷ்டத்தை வந்து சந்தித்ததா ஒரு செய்தி சொல்றாங்க. ரிலையன்ஸ் பவர் வந்து திடீர் உயர்வுக்கு என்ன காரணம்? அதாவது ஜெட் மோடில் அனில் அம்பானியில் ரிலையன்ஸ் பவர் பங்குகள் வந்து திடீர்னு வந்து உயர்ந்துட்டே போகுது. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க. இன்று பங்கு சந்தையில் பார்த்தீங்கன்னா அனில் அம்பானி சொந்தமான ரிலையன்ஸ் பவர் பங்குகள் பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு பர்சன்ட் மேலே உயர்ந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து வந்து இந்த ஸ்டாக்கு வந்து உயர்ந்துட்டே இருக்கு. இதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, அதாவது செவ்வாய்க்கிழமை சுமார் ஏழு சதவீதம் வந்து உயர்ந்து இருபத்தேழு புள்ளி ஒம்பது ஒம்பது என்ற அளவில் வந்து துவங்கியது. அன்னைக்கு மத்தியானமே பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு இந்த ஸ்டாக்கு வந்து அப்பர் சர்க்கியூட் ஆச்சு. க்ளோஸ் ஆனது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ஒம்பது புள்ளி ஒம்பது ஏழு சதவீதம் உயர்ந்து இருபத்தெட்டு புள்ளி ஆறு எட்டில் முடிவடைஞ்சிச்சு. இந்த இந்த பங்கு பார்த்தீங்கன்னா கடந்த அஞ்சு நாட்களாக உயர்ந்துட்டே இருக்குது. அதாவது செவ்வாய்க்கிழமை அப்பர் சர்க்கியூட்டில் க்ளோஸ் ஆனது. அதனோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்து அதிகமாக இன்று உயர்ந்துள்ளது. கடந்த அஞ்சு நாட்களில் இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்து இந்த ஸ்டாக்கு வந்து உயர்ந்திருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்கிறாங்களா, இந்த கம்பெனி வந்து கடனே இல்லாத நிறுவனமாக மாறியுள்ளதாக ஒரு டேட்டா வந்து இந்த ரிலையன்ஸ் பவர் பங்கு வந்து உயர்ந்துட்டு போகிறதுனால அனில் அம்பானி நிறுவனத்தில் சந்தை மூலதனமும் அதிகரித்து பதினோராயிரத்தி ஐநூற்றி இருபது கோடியாக உயர்ந்துள்ளதாக ஒரு செய்தி சொல்கிறாங்க. இந்த ரிலையன்ஸ் பவர் பங்கின் விலை ஐம்பத்தி ரெண்டு வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக முப்பத்தி நாலு புள்ளி நாலு அஞ்சு ஆகவும் குறைந்தபட்சமாக பதிமூணு புள்ளி எட்டு ஜீரோ ஆகவும் ஏற்ற இறக்கத்தை வந்து இந்த ஸ்டாக்கு வந்து சந்தித்ததாக ஒரு செய்தி ஒரு டேட்டா வந்து சொல்கிறாங்க. இந்த ரிலையன்ஸ் பவர் ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து எட்நூறு கோடி வந்து கடன் இருந்ததாகவும் இப்போ வந்து அந்த கடனை வந்து திரும்ப செலுத்தியதாகவும் அதனால இந்த ஸ்டாக்கு வந்து இப்போ கடனே இல்லாத நிறுவனமாக செயல்பட்டு இருக்கதா ஒரு செய்தி சொல்கிறாங்க. இந்த காரணத்தினால இந்த ஸ்டாக்கு வந்து தொடர்ந்து உயர்ந்துட்டு இருக்கதா ஒரு செய்தி சொல்கிறாங்க. அடுத்ததா ITC DEMERGER வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. இப்போ ITC DEMERGER பங்கு பிரிவுக்கான தேதி வந்து விரைவில் அறிவிக்க உள்ள நிலையில் பார்த்தீங்கன்னா ஐடிசி நிறுவனம் முதலீட்டாளர்களில் அட அடுத்த நடவடிக்கை என்னன்னு பார்க்கணும். நாட்டின் மிகப்பெரிய எஃப்எம்சிஜி நிறுவனம் தான் இந்த ஐடிசி நிறுவனம். இதன் பங்குகளை பிரிப்பதற்கான பணிகளை வந்து மேற்கொண்டு வருகிறது. அதாவது ஓட்டல் வணிகத்தை தனி நிறுவனமாக பிரிக்க உள்ளது. இதற்கான பங்குதாரர்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னா ஜூன் ஆறாம் தேதி நடத்தினாங்க. இதில் பங்கேற்ற தொண்ணூத்தொம்பது புள்ளி அஞ்சு ஒம்பது சதவீத பங்குதாரர்கள் வந்து இந்த முடிவுக்கு ஒப்புதல் அளித்திருக்காங்க. அதாவது டிமெர்ஜருக்கு ஒப்புதல் அளித்திருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா பங்குகளை வந்து பிரித்து தனி பங்காக பட்டியலிடுவதற்கான தேதி வந்து கூடிய விரைவில் வந்து நாங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஐடிசி ஹோட்டல் நிறுவனத்து பங்குகள் வந்து பட்டியலிடும் போது என்எஸ்சி பிஎஸ்சி ரெண்டுலையுமே வந்து லிஸ்ட் ஆகலாம் அப்படின்னு ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க. இந்த ஐடிசி ஹோட்டல் வந்து பிரிப்பதற்கான அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முப்பதாம் தேதி தெரிவித்திருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி தான் இந்நிறுவனத்தை வந்து இரண்டாக பிரிக்கிறதுக்கு பிரிக்க திட்டத்திற்கு ஐடிசி வாரியம் வந்து ஒப்புதல் அளித்தது.
அதன் பிறகுதான் இந்த நிறுவனத்தின் முடிவுக்கு வந்து பங்கு சந்தை வந்து எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காத நிலையில் வந்து பணிகள் வந்து தொடங்கப்பட்டுள்ளதாக ஒரு செய்தி சொல்கிறாங்க. ஐடிசி ஹோட்டல் வந்து தனி நிறுவனமாக மாறும்போது நாற்பது சதவீத பங்குகளை வந்து ஐடிசி வந்து வை வைத்திருக்க போகிறதாகும். பாக்கி மீதமுள்ள அறுபது சதவீத பங்குகளை பார்த்தீங்கன்னா குழுமத்தில் பங்குதாரர்கள் வந்து வைத்திருக்க போகிறதாகவும் ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஐடிசி நிறுவனத்தில் பத்து பங்கு வச்சுருந்தீங்கன்னா ஒரு பங்கு வந்து ஐடிசி ஹோட்டல் பங்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதே மாதிரி நிறுவனத்தை வந்து பிரிப்பதனால நிறுவனத்துடைய மண் நன்மதிப்பு உயர்வது மட்டும் இல்லாமல் மூலதன ஒதுக்கீடும் மேம்படும் என என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த டிமெர்ஜருக்கான அனௌன்ஸ்மெண்ட் தேதி வந்து விரைவில் வந்து அறிவிக்கப்படும் ஒரு செய்தி வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாரும் டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. நான் ஒரு செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்ட் கிடையாது. நீங்கள் எதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்னா உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். எங்களுடைய சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.